ஃப்யூச்சரில் குழந்தைங்க கிட்டலாம் தோப்பார் வெலாசிராப்டர், தோப்பார் டீரெக்ஸ்ன்னு டைனோசர் அண்ட் எக்ஸ்டிங்டான நிறைய அனிமல்ஸ் எல்லாம் ஜூவில் காட்ட போகிறோம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அது எப்படி நடக்க போகுதுன்னு வாங்க தெரிஞ்சுக்கலாம். This is AZ Discovery. இறந்தவங்களோட வாய்ஸை அகைன் கேட்க முடியாதான்னு ஏங்கி போன எல்லாரும் நமக்கு முன்னாடி ஜென்ரேஷனில் இருந்தாங்க. பட் இப்போது இறந்து போனவங்களோட ஒரு ஃபோட்டோவை மட்டும் வச்சு ஏஐ மூலயமா இந்த காலத்தில் ரொம்பவும் எமோஷ்னல் ஆக்குற மாதிரியான வீடியோஸ் அண்ட் வாய்ஸ் எல்லாம் கொண்டு வர முடிஞ்சுது. சயின்ஸ்னால இவ்வளோ அற்புதம் பண்ண முடியுமான்னு எல்லாரையும் பிரமிக்க வச்சிருக்கு. பட் இப்போ அதுக்கும் மேலே உறைஞ்சி போகிற மாதிரி ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸில் மட்டும் எடிட்டிங் ஒர்க் இல்லை, நாங்கள் டிஎன்ஏல கூட பண்ணுவோன்னு நம்ம சயின்டிஸ்ட் சாதனை பண்ணியிருக்காங்க. என்னென்னா, உலகத்தை விட்டு 10,000 வருஷம் முன்னாடி முழுமையாக எக்ஸ்டிங்க்ட் ஆன ஒரு இனத்தை அகைன் உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். டயர்வுல்ஃப் கேம் ஆஃப் த்ரோன் சீரீஸில் ஸ்டார்க்கோட ஃபேமிலியில் 6 உல்ஃபை வளர்த்துட்டு இருப்பாங்கல்ல, அதுதான் டயர்வுல்ஃப். பல வருஷம் முன்னாடி வாழ்ந்து முழுசாக அழிஞ்சு போன ஒரு இனத்தை சிஜிஐயில் அழகாக காமிச்சிருந்திருப்பாங்க. சுமார் 12,000 வருஷம் முன்னாடி நம்ம பூமி இப்போ இருக்கிற மாதிரி இல்லாமல் ஃபுல்லாக ஐஸால் நிரம்பி ஐஸ் ஏஜ் காலமாக இருந்திருக்கு. அந்த டைமில் இருந்தது தான் இந்த டயர்வுல்ஃப். டயர்னா பயங்கரம்னு அர்த்தம். அமெரிக்காவோட கொலோசல் பயோசயின்ஸ் கம்பெனி இந்த டயர்வுல்ஃபை அகைன் உயிர்ப்பிச்சிருக்காங்க. 13,000 வருஷம் பழமையான டயர்வுல்ஃபோட பல்ல ஒஹியோவில் கண்டுபிடிச்சிருக்காங்க. தென் இடாஹோவில் 72,000 வருஷம் பழமையான மண்டோடையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் வச்சு இப்போ இருக்கிற மோசமான கிரே உல்ஃபோட குரோமோசோம் கூட சில பல எடிட்லாம் பண்ணி கிறிஸ்பர் காஸ்ன்ற டெக்னாலஜியை பயன்படுத்தி அழிஞ்சு போன டயர் உல்ஃபை சக்ஸஸ்ஃபுல்லாக உருவாக்கிட்டாங்க. 10,000 வருஷம் முன்னாடி கேட்ட இந்த ஓநாயோட ஹவுலிங் சத்தம் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்போ கேட்டிருக்கு. என்னதான் கிரே உல்ஃபோட குரோமோசோம்லாம் யூஸ் பண்ணி கிரியேட் பண்ணாலும் பார்க்க டயர் உல்ஃப் மாதிரி இருக்க இந்த கிரே உல்ஃப் டயர் உல்ஃபோட தூரத்து சொந்தம் தான். உருவத்தில் கிரே உல்ஃப் டயர் உல்ஃபை விட கம்மியான லென்த்தில் தான் இருக்கும். டயர் உல்ஃபோட மண்டை ரொம்ப பெருசாக இருக்கும் அண்ட் ஜா கிரே உல்ஃபை விட ரொம்பவும் ஸ்ட்ராங்காகவும் மெயினாக ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரிடேட்டருக்கு இருக்க வேண்டிய கோர பல்லும் இந்த டயர் உல்ஃப்க்கு இருக்குது. கருவை உருவாக்குறப்போ டயர் உல்ஃபுக்கு தேவையான ஹைட் அப்புறம் அது மேலே இருக்க வெள்ளை ரோமத்தெல்லாம் கொண்டு வரதுக்காக 20 வகையான மாடிஃபை பண்ணி இந்த ஜீனோம் எடிட்டிங்லாம் பண்ண கிரே உல்ஃபோட செல்ஸை கரு உருவாக்க யூஸ் பண்ணாங்க. ஸோ அது மூலயமா அது டயர் உல்ஃபோட கரு முட்டையாக உருவாகி அது வாடகை தாயான நாய்க்கு பொருத்துனாங்க. அது மூலயமா 2024 அக்டோபர் மந்தில் ட்வின்ஸ் டயர் உல்ஃபாக பிறந்திருக்கு. அந்த ரெண்டுமே ஆண் குட்டி. ஸோ ரெண்டு குட்டியோட பேரும் ரொமிலியஸ் அண்ட் ரெமியூஸ். அது என்ன ரொமிலியஸ் அண்ட் ரெமியூஸ்னா ரோமை உருவாக்குன ட்வின் மன்னர்களோட பேர் தான் இது. அதுக்கப்புறம் ஜான்ல ஒரு பெண் குட்டி பிறந்திருக்கு. அது பேர் கலீசி. கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வர ஒரு குயினோட பேர் கலீசி. அந்த பேரை தான் இந்த பெண் உல்ஃபுக்கு வச்சுருக்காங்க.
ஸோ ரெண்டு அண்ணன்களும் ஒரு தங்கையுமா இந்த உலகத்துக்கு மறுபிறவி எடுத்து வந்திருக்கு இந்த டயர் உல்ஃபோட இனம். அவங்க 3 பேரையும் எங்கே வளர்த்துட்டு இருக்காங்கன்ற விஷயத்த சொல்லலை. பட் 2000 ஏக்கர் பரப்பளவில் ரொம்பவும் பாதுகாப்பாக வளர்த்துட்டு இருக்காங்க. ஓல்டு வெர்ஷன் டயர் உல்ஃப்லாம் ரொம்பவும் ஆக்ரோஷமாக இருக்கும். காட்டெருமை, கேமல், குதிரைன்னு பல சக்தியான அனிமல்ஸுக்கு ப்ரெடட்டராக இருக்கிறது தான் இந்த டயர் உல்ஃப். இப்போ உருவாக்கப்பட்ட குட்டி டயர் உல்ஃப் அடிப்படையில் 99.9% கிரே உல்ஃபோட டிஎன்ஏ இருந்தாலும் சில மோசமான ஓநாயோட மரபணுவையும் கொண்டு இருக்கு. அதனால இப்போ இந்த உல்ஃப் எந்த மனநிலைமையில இருக்கும்னு தெரியாது. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ பெரிய பிளேஸில் வச்சு பாதுகாக்கிறாங்க. இந்த மாதிரி அழிஞ்சு போன இனத்தெல்லாம் அகைன் உருவாக்குறதுனால இதில் என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அட்வான்டேஜ், அதாவது நல்லது என்னன்னா, இப்படி ஃபுல்லாக அழிஞ்சு போன உயிரினத்தெல்லாம் திரும்ப கொண்டு வந்து ஜூலெல்லாம் வச்சா எல்லாரும் ரொம்ப ஆவலோட ஆசையாக வந்து பார்ப்போம். இவ்வளோ நாளும் இந்த மாதிரியான அனிமல்ஸ் எல்லாம் கதையிலையும் கற்பனையிலும் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்படிலாம் அகைன் வந்தால் ஒரிஜினல் ஜுராசிக் பார்க்கை நம்ம லைஃப்லேயே பார்ப்போம். எல்லாத்துக்கும் மேலே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது ரொம்பவும் நல்ல விஷயம். இது அடுத்த தலைமுறைக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னென்னா, இயற்கைக்கு மாறாக நம்மளே ஒரு விஷயத்தை உருவாக்கி லைக் செல்ஃபோன் டவர்ஸ் எல்லாம் உருவாக்கி சின்ன சின்ன பறவையெல்லாம் அழிச்சதை இப்போ அகைன் ரீவைவ் பண்ணி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். Because அந்த சிட்டுக்குருவிங்களாலலாம் நமக்கு எந்த ஆபத்தும் இல்லை. பட் இந்த மாதிரியான இனம்லாம் அதுங்களுக்கு ஏற்ற உணவு இல்லாமல் போனதுனாலையோ இல்லை இருப்பிடம் இல்லாமல் போனதுனாலையோ தான் இயற்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிச்சு. லைக் ஐசேஜ் காலம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெம்பரேச்சர் மாறி காலம் மாற ஆரம்பித்த சமயத்தில் இந்த டயர்வுல்ஃபுக்கான உணவுலாம் கிடைக்காம போகுது. அப்படியே கொஞ்ச நாளில் அழிஞ்சும் போச்சு. ஸோ இப்படி இயற்கையாக அழிஞ்ச ஒரு விஷயம் மறுபடியும் வந்தால் அதோட இனப்பெருக்கம் அதிகமாக ஆக அதுங்களுக்கு ஏற்ற உணவும் வேணும். ஸோ இருக்க சின்ன சின்ன மான், முயல் மாதிரியான அனிமல்ஸ் எல்லாம் இதுங்க கொல்ல ஆரம்பிக்கும். அப்புறம் ஆல்ரெடி இருக்கிற அனிமல்ஸுக்கு இரை இல்லாமல் போகும்.
மனிதனுக்கு இயற்கை அடக்கிற சக்தி இல்லைங்கிறது பரிணாம சரித்திரம் கத்துக் கொடுத்திருக்கிற பாடம். இயற்கை எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் தடைகளையும் உடச்செறிஞ்சிட்டு வெளியே வந்துடும். அது அப்படி வரப்ப நம்மால அதோட விளைவுகளை தாங்க முடியாது.
ஏற்கனவே நம்ம இருக்கிற காட்டெல்லாம் அழிச்சிட்டு பில்டிங், ஃபேக்ட்ரின்னு கட்டுறோம். டயர்வுல்ஸ் பறந்த வெளியில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இந்த டயர்வுல்ஃப் மாதிரியான அனிமல்ஸ் அகெயின் வந்தால் எங்கே வசிக்கும்? இது உள்ளே வந்துச்சுன்னா ஆல்ரெடி இருக்க ப்ரெடட்டர்ஸ்லாம் எப்படி சர்வை பண்ணும்? அதுவும் இல்லாமல் இதோட லென்த் பார்த்தோம்னா 4லேருந்து 6 அடி வரைக்கும் இருக்குமா. ஒரு குரூப்பாக ஃபார்ம் ஆனால் குறைஞ்சது 25லேருந்து 30 டயர்வுல்ஃப் வரைக்கும் இருக்கும். அப்படி அந்த கூட்டத்தில் சிக்கனா எலும்பு கூட மிஞ்சாது. 2021லேருந்து உள்ளி மேமோத், அதாவது ஐசேஜ் மூவியில் வர பெரிய யானை, அதுதான் உள்ளி மேமோத். அதுக்கப்புறம் டோடோ, டாஸ்மேனியா புலி, இதெல்லாம் மறுபடியும் உயிர்ப்பிக்கிற நோக்கத்தில் தான் கொலோசல் செயல்பட்டு வந்துச்சு. ஆனால் அந்த கம்பெனி இந்த டயர்வுல்ஃபை ரீவைவ் பண்ணுறதை பற்றி வெளியே சொல்லலை. இப்போ அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷும் பண்ணிட்டாங்க. இந்த உள்ளி மேமத்தெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் டைனோசரும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்படி குரோமோசோம் அண்ட் ஜீனோம்லலாம் பல எடிட்டிங் ஒர்க்கை பண்ணி அப்படி அழிஞ்சு போன இனம்லாம் அகைன் வந்துட்டா நம்ம மனுஷங்க நிலைமையும் இப்போ இருக்கிற உயிரினத்தோட நிலைமையும் என்ன ஆகும்னு தான் தெரியல. இந்த டெக்னாலஜி அழிஞ்சு வந்துட்டு இருக்க இல்லைன்னா அழிஞ்சு போன உயிரினங்களெல்லாம் மீட்டெடுக்க உதவுற வகையில தான் பயன்படும். இந்த மாதிரி ரீவைவிங் பண்ணுறதுக்கு நிறைய எதிர்ப்புகளும் வந்துட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோவில் டயர்வுல்ஃப் பற்றின நிறைய விஷயம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயத்தை என் கூட சேர்ந்து தெரிஞ்சுக்க subscribe to AZ Discovery. Bye.
நீங்க உருவாக்குற மிருகங்கள் காடு வெட்டினதாலேயோ அணை கட்டினதாலேயோ அழிஞ்சு போன உயிரினம் அல்ல, டைனோசர்ஸ். அதுக்கு உயிர் கொடுத்த இயற்கையே இனி அது இருந்த ஆபத்துன்னு அதை அழிச்சிடுச்சு.
டைனோசாரும் மனிதனும் பரிணாம வளர்ச்சியில சுமார் 6.5 கோடி வருட இடைவெளியால ரெண்டா பிரிக்கப்பட்ட இரு துருவங்கள். இப்ப நீங்க அந்த ரெண்டு துருவத்தையும் ஒன்னா இணைச்சு இங்க ஒரு புது உலகத்தை உருவாக்க நினைக்கிறீங்களே, இதோட முடிவு தான் என்ன?